சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வேண்டுகிறேன். நம்ம சேனலை பார்க்குற அனைத்து சொந்தங்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊமை நாடகம் பாகம் 18. பல்லவி வருவதை கவனித்ததும் பாலா நிமிர்ந்து அவளை பார்த்துவிட்டு அதிர்ச்சியுடன் விழித்தான். அவன் அதிர்ச்சிக்கு காரணம் அவளின் உடைதான். அந்த உடையை தயாரித்தவன் பெரும் ரசனையானவனாக இருக்க வேண்டும். சில நிமிடங்கள் அவள் உடையை பார்த்தவன் பிறகு சுதாரிப்புடன் நிமிர்ந்து, வேலு நீ கிளம்பு, மிச்ச கணக்கை நான் பார்த்துக்கிறேன் என்று அவசரமாக கடைப்பையனை கிளப்பி அனுப்பினான். கடைப்பையன் இருக்கும் வரை கடையை சுற்றி பார்ப்பது போல் பார்த்த பல்லவி அவன் போனதும் பாலா இருந்த கம்ப்யூட்டர் டேபிளில் இருந்த சொற்ப இடத்தில் ஏறி அமர்ந்தாள். தடுமாறிய அவன் விரல்களை கீபோர்டில் தப்பு தப்பாக அடிக்க இரு மடங்கு லாபமாக பொய்க்கணக்கு காட்டியது மானிட்டர். டேபிளில் ஒரு கை ஊன்றி முன்பக்கமாக எட்டி பார்த்து, என்ன பாலா, உனக்கு கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ண தெரியுமா என குலைவான குரலில் கேட்டாள். அவளின் குரலும் வாசமும் பெரிதும் இம்சிக்க பல்லை கடித்து தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு, எம்எல்ஏ கிட்ட வேலை செய்யும்போது அவர் வீட்டில் கம்ப்யூட்டர் இருந்தது. கணக்கு பார்க்க மட்டும் கற்றுக்கிட்டேன். அது இப்போ யூஸ் ஆகுது என்றான். இப்போது இரண்டு கைகளையும் ஊன்று முற்றிலும் கவிழ்ந்து, கணக்கு எப்போ முடியும், நீ சாப்பிடும் போது சாப்பிடலாம்னு நானும் சாப்பிடலை பாலா என்றாள். அவள் சொன்னதும் பட்டென்று நிமிர்ந்த பாலா நிமிர்ந்த வேகத்தில் தலையை குனிந்து கொண்டான். அவன் மூச்சு காற்று சூடாக, நீ போய் சாப்பிட்டு படு, நான் வர நேராகும் என்றவன் அவள் முன்னால் தனது உடலும் மனமும் தன்னை மீறி பலகீனம் அடைவது போலிருக்க அந்த இயலாமையை அவளிடமே காட்ட எண்ணி ஒரு நிமிர்வுடன் அவளை பார்த்து, ஆனால் இதென்ன பல்லவி, உன் நடிப்பு புதுசாக இருக்கே, என்னால் ஏற்றுக்க முடியாத நடிப்பு என்று ஏளனமாகச் சொன்னான். மேலும் வளைந்து அவன் முகத்தருகே குனிந்து, எதை பாலா நடிப்புன்னு சொல்கிற, உன் கூட சாப்பிடணும்னு சொன்னதா? கூர்மையாக கேட்டாள் பல்லவி. தப்பான கணக்கை சரி செய்தபடி, ஆமாம், கொஞ்சம் கூட நம்புற மாதிரி இல்லை என்றான். விஸ்வா கார் ஓட்டிக்கிட்டு வந்ததால் ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சாப்பிட்டு தூங்கிட்டாரு. அத்தையும் சாப்பிட்டு தூங்கிட்டாங்க. எனக்கு அப்போ பசி இல்லை, அதனால் உன் கூட சாப்பிடணும்னு சொன்னேன். இதில் எதை நடிப்புன்னு சொல்கிற பாலா என்று பல்லவி கேட்கவும், உண்மையாகவே அப்படித்தானோ, நாம தான் அவளை தப்பாக நினைச்சிட்டோமா என்று நினைத்த பாலா தனது அலுவலை முடித்து கொண்டு எழுந்து, சரி நீ போ, நான் வர்றேன் என்று விட்டு கடையின் வெளியே போய் சற்றை இழுத்து மூடிவிட்டு பக்கவாட்டில் இருந்த படியில் ஏறி படிக்கான கேட்டையும் மூடிவிட்டு திரும்ப கடையிலிருந்து வரும் படியில் பல்லவி சாய்ந்து நின்று கொண்டிருந்தாள். நீ இன்னும் மேலே போகலையா என்றபடி பாலா படியேறினான். நீ எப்படி லாக் பண்ணுறேன்னு பார்த்தேன் என்றபடி அவளும் அவனுடன் சேர்ந்து படியேற ஒரே நேரத்தில் இருவரும் மேல் படியில் கால் வைக்க பல்லவி தடுமாறி பாலனின் தோளில் சாய்ந்தாள்.
அவன் உலகமே ஒரு கணம் இயங்காமல் நின்று போனது. பாலா அப்படியே கண்களை மூடி உடல் விறைக்க நின்று விட்டான். அவன் தன்னை தாங்கி தூக்கி அணைத்துக் கொள்வான் என்று எதிர்பார்த்த பல்லவிக்கு பலத்த ஏமாற்றமே. சிறிது நேரம் அவன் தாங்குவான் என்று எதிர்பார்த்து நின்றவள் அது பொய்யாய் போனதும் தானாகவே நிமிர்ந்து நின்று சாரி பாலா என்று சொல்லிவிட்டு வேகமாக படிகளில் ஏறினாள். பாலா அமைதியாக டவலை எடுத்துக்கொண்டு பாத்ரூம் போய்விட பல்லவி சமையல் அறை சுவற்றில் சாய்ந்து ஏக்க பெருமூச்சு விட்டாள். அவன் விறைத்து போய் நின்றது பெரிதும் உறுத்தியது. உண்மையாகவே என் மேலே இவனுக்கு எந்த ஃபீலிங்ஸும் இல்லையா என்று நினைத்த உடனேயே கண்ணீர் முட்டி கொண்டு வந்தது. ஏன் பாலா என்னை உனக்கு பிடிக்காம போச்சு என மனசுக்குள் கேட்டுக்கொண்டாள். உடனே அழகு என்னை பாதிக்காது என்று பாலனின் ஏளன வார்த்தை மெய்யாகி போனால் என்ன செய்வது என்ற கேள்வி மனதில் எழ தேங்கியிருந்த கண்ணீர் அவளின் கன்னங்களில் வழிந்தது. அவன் வாயாலேயே நீ இல்லாமல் எனக்கு எதுவும் இல்லை பல்லவி என்று சொல்ல வைக்க அவள் எடுத்துக்கொண்ட சபதம் இந்த ஒரே நாளில் ஆட்டம் கண்டுவிட்டது போல இருந்தது. ஆனாலும் எத்தனை நாளானாலும் எப்படியாவது அவனை எனக்குள் அடக்கி காட்டுவேன். நானே சகலமும் என்று என்னை சுற்றி வர வைப்பேன். அதன் பிறகுதான் நான் அவன் காலடியில் வீழ்வதும் வாழ்வதும் என்று மறுபடியும் வைராக்கியத்துடன் நிமிர்ந்தாள். பாத்ரூமுக்குள் நுழைந்த பாலா தரையில் கால்களை நீட்டி பொத்தென்று அமர்ந்தான். இரண்டு கையாலும் தலையை தாங்கிக் கொண்டான். பல்லவியின் அருகாமை அவனுக்கு எவ்வளவு சித்திரவதை என்று இன்றுதான் உணர்ந்து கொண்டான். அவளது அழகு அவன் நினைவில் மறுபடியும் மறுபடியும் வந்து வாட்டியது. தனது வலது தோளை தொட்டு தடவினான். போட்டிருந்த சட்டையை கழட்டி வலது தோள் பகுதியை சுருட்டி மூக்கில் வைத்து நுகர்ந்து பார்த்தான். ஒரு மளிகை கடைக்காரன் சட்டையில் வரும் கலவையான வாசனையை மீறி பல்லவியின் பர்ஃப்யூம் வாசனை அவன் நாசியில் ஏறி மயக்கியது. அப்போது குளியல் அறை மூலையில் கிடந்த பல்லவியின் உடைகள் அவன் கண்ணில் பட்டது. வேகமாக நகர்ந்து அவளின் மொத்த உடைகளையும் சுருட்டி அள்ளி தன் நெஞ்சோடு வைத்து அழுத்தி கண்களை மூடிக்கொண்டான். என்னை ஏன் பல்லவி உனக்கு பிடிக்கல? அந்த ரங்கேஷை விட இந்த விஸ்வாவை விட நான் எந்த விதத்தில் குறைஞ்சவன் பல்லவி? ஒரு பர்சன்ட் கூட உன்னை கவரலன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஏன் இங்கே வந்த? என்ன நடபிணமாய் மாற்றவா என்று வாய்விட்டு மெதுவாக புலம்பினான். விஸ்வாவை திருமணம் செய்து கொள்வதாக அவள் கூறியது அவனை நெருப்பில் போட்டு எரித்தது. கல்யாணம் பண்ணிக்கிறவ அங்கேயே பண்ணிக்கிட்டு எங்கேயாவது போக வேண்டியது தானே, இங்கே வந்து என்னை ஏன் சித்திரவதை பண்ணணும் என்று ஆத்திரமாக வந்தது. எனக்கு தெரியும்டி, அவனையும் உன்னையும் பார்த்து நான் பொறாமையில் வெந்து சாகணும் தானே இங்கே கூட்டிட்டு வந்திருக்க. நான் இதுக்கெல்லாம் அசைய மாட்டேன்டி என மனதுக்குள் சவால் விடும்போதே சற்று முன் பல்லவியின் உடைகளை வைத்துக்கொண்டு புலம்பியது ஞாபகத்தில் வந்து ஏளனம் செய்ய சீ என்று அவள் உடைகளில் தன் முகத்தை வைத்து அழுத்திக் கொண்டான். அப்போது பாலா என்ன பண்ற, எவ்வளவு நேரமா உள்ளே இருப்ப என்ற பல்லவியின் குரலும் அதைத் தொடர்ந்து கதவை தட்டும் ஒலியும் கேட்க உடனே பதறி எழுந்தவன் இதோ வாரேன் என்று கூறிவிட்டு பல்லவியின் உடைகளுடன் தனது அழுக்குச் சட்டையும் சேர்த்து அங்கிருந்த பிளாஸ்டிக் டப்பில் போட்டுவிட்டு ஷவரை திறந்துவிட்டு குளித்தான்.
சாப்பாட்டை எடுத்து வந்து முதலில் ஹாலில் வைத்த பல்லவி அங்கே உறங்கிய விஸ்வா பேச்சியை பார்த்துவிட்டு மறுபடியும் சமையல் அறைக்கு எடுத்துச் சென்று கீழே வைத்தாள். தட்டு தண்ணீர் எல்லாவற்றையும் தயாராக எடுத்து வைத்தவள் அவளுக்கு உடலெல்லாம் சிலு சிலுவென சிலிர்த்தது. முதன்முறையாக பாலனுக்கு உணவு பரிமாறி அவனுடன் அமர்ந்து சாப்பிடப் போகும் நினைவே சுகமாக இருக்க அவனுக்காக காத்திருந்தாள். குளித்துவிட்டு இடுப்பில் கைலியோடு டவலால் தலையை துவட்டியபடி வந்த பாலா சமையலறையில் எட்டி பார்த்து, என்ன இங்கே சாப்பாடு எடுத்து வச்சுட்ட, எங்கம்மா ஹாலில் தானே சாப்பாடு போடுவாங்க என்றபடி தட்டை எடுத்து வைத்து கொண்டு சாப்பிட அமர்ந்தான். அங்கே தூங்குறாங்களே அவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குன்னு தான் இங்கே எடுத்து வச்சேன் என்ற பல்லவி சாதத்தை அள்ளி அவன் தட்டில் போடும்போதே கையை நீட்டி தடுத்த பாலா அவனாகவே போட்டுக்கொண்டு குழம்பை ஊற்றி பிசைய அவளுக்கு யாரோ முகத்தில் அறைந்தது போல் இருந்தது. உன் கையால் உணவு வேண்டாம் என்று சொல்லாமல் சொல்கிறானா என்று மனம் அவள் வெதும்ப சோற்றை அள்ளி வாயில் வைத்தபடி நிமிர்ந்து, நீ சாப்பிடலையா பல்லவி என்றான் பாலா. கலங்கிய கண்களை தலை கவிழ்ந்து மறைத்து ஊம் என்று தனது தட்டில் சாப்பாட்டை போட்டுக்கொண்டாள். குனிந்து சாதத்தை பிசைந்தபடி எதிரில் இருந்த பாலனை கவனித்தாள். இடுப்பில் வெறும் கைலி மட்டும் இருக்க குளித்த நீர் முத்து முத்தாக அவன் உடலில் வைரங்களாக மின்னியது. வியப்பில் விரிந்த பல்லவியின் விழிகள் அவனுக்காக ஏங்கி தவித்தது. பல்லவியே திகைத்து போனாள். அவனை நினைத்து ஏங்குவது தெரிந்தால் சீ போன்னு பிடிச்சு தள்ளிவிட்டு எழுந்து போயிடுவானே என்று கலங்கியவள் தன்னை வெகுவாக சிரமப்பட்டு அடக்கியபடி பார்வையை வேறுபுறம் திருப்பிக் கொண்டு சாப்பிட்டாள். குழம்பை எடுக்க கையை நீட்டிய பாலனின் கண்களில் பட்டது பல்லவியின் கால்கள். பல்லவியின் அழகை ரசித்தபடி சாப்பிட்டவனை விஸ்வா தூக்கத்தில் தொண்டையை செருமும் சத்தம் அசைத்தது. பாலனை அதுவரை பற்றியிருந்த மாயக்கயிறு பட்டென்று அறுந்து விழ உடல் விறைக்க நிமிர்ந்து அமர்ந்தான். என் எதிரே இருக்கும் இவள் என்னை பிடிக்கவில்லை என்று உதாசீனப்படுத்திவிட்டு வேறு ஒருவனை மணக்கப் போகிறவள் என்ற எண்ணம் முகத்தில் அறைய துடித்துப் போனான். அதற்கு மேல் உணவு ஒரு பருக்கை கூட உள்ளே இறங்கவில்லை. தட்டிலேயே கையை கழுவிவிட்டு எழுந்துவிட்டாள். பல்லவியின் முகத்தை கூட பார்க்காமல் வேகமாக தனது அறைக்கு போய் ஒரு தலையணை பெட்ஷீட்டை எடுத்துக்கொண்டு வறண்டாவில் போய் படுத்து கொண்டான். அவன் அப்படி சாப்பாட்டில் கை கழுவியதன் காரணத்தை அறியாத பல்லவி, ச்ச சாப்பாட்டை அப்படியே வச்சிருந்தா நானாவது சாப்பிட்டு இருப்பேனே என்று அவன் எச்சில் சோற்றுக்காக ஏங்கினாள். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.